மகுடி சுரக்காயின்னு ஒரு சுரக்காய் ரகம் இருக்கா இல்லையா? சுரக்காயில் மொத்தம் எவ்வளவு ரகங்கள் இருக்குது? இந்த சுரக்காய் ரகங்களை எப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி இருந்தாங்க? இது நம்ம உணவுப் பொருளை எப்போ மாறுனுச்சு அப்படிங்கக்கூடிய ரொம்ப முக்கியமான தகவலை இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுடைய கருத்துக்களையும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்துட்டு கருத்துக்கள் பதிவு பண்ணுங்கள். வணக்கம், நான் உங்கள் thaayagam Vijay. Thaayagam எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். சுரக்காய் அப்படின்னாலே இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும், ஒரு நீர்ச்சத்து நிறைந்த ஒரு முக்கியமான காய்கறி வகைகளில் இருக்கக்கூடியது. இதோடைய உருவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ்லேருந்து இப்போ நம்ம இங்கே பார்க்கக்கூடியதும் ஒரு வகையான சுரக்காய் தான். சுரக்காயோட பிஞ்சு தான் இது. இதுக்கு மேலே ரொம்ப பெரிய சைஸ் வராது, அவ்வளோதான். இதுதான் இதோடைய சைஸ். இது ஒரு முக்கியமான ரகம். இந்த ரகத்தை பற்றியும் பார்ப்போம். ரொம்ப சின்ன சைஸில் ஆரம்பித்து ரொம்ப பெரிய சைஸ் வரைக்கும் சுரக்காய்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே சுரக்காய்களை பற்றி ரெண்டு காணொலிகள் போட்டிருக்கிறோம். இருபது கிலோ இருபத்தி அஞ்சு கிலோ எடையுள்ள ஒரு மிகப்பெரிய ரகம் நம்ம ஒடிசாலேருந்து கொண்டுட்டு வந்து இங்கே நடவு செஞ்சோம், நல்லாவே காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தோம். இதுக்கான பட்டம் என்ன, பருவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம முழுமையாக பார்ப்போம். முதல்ல சுரக்காயோடைய வரலாறு தெரிஞ்சுக்குவோம். இந்த சுரக்காயும் நம்ம பிரதானமாக அதிகமாக நம்மளுடைய உணவு பயன்பாடுகளில் இருந்தது தான். ஆனால் உணவுக்கு முன்னாடி இந்த சுரக்காய் எதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, கொள்கலனா குடுவைகளை பயன்படுத்தியிருக்காங்க. கொள்கலனா நீர் கொள்கலனா பயன்படுத்தியிருக்காங்க. மது அந்த நாள் கல் இறக்குவாங்க இல்லையா, அந்த கல் இறக்கிறதுக்கான பாத்திரமாக அதை பயன்படுத்தியிருக்காங்க. நீச்சல் அடிக்கிறதுக்கான குடுவைகள் பயன்படுத்தி, இந்த மாதிரி குடுவைகளை மட்டுமே பயன்படுத்தியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இசை கருவிகள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கான அந்த உணவு உணவு பரிமாறத்துக்கான கரண்டி மாதிரியான வடிவம், அப்புறம் அந்த மாதிரியான பயன்பாடுகளாக இருந்த சுரக்காய் நாளடைவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு அப்புறம் யூரோப்பியர்கள் மூலமாக உலகமெங்கும் பரவ தொடங்குனுச்சு. அப்படி தொடங்கும் போது உணவுக்கு அதிகமாக இது பயன்பட தொடங்குனுச்சு. அப்போ சுரக்காய்க்கு உப்பு இல்லைம்பாங்க. அப்போ சுரக்காயை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உப்பு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது தான் அதோடைய குறிப்பு. அப்போ சுரக்காயில் அதிகமாக நீர் சத்து இருக்குது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்களை வடிக்கும். இதை இன்னும் மக்கள் எப்படி அதிகமாக சுரக்காய் சாப்பிடக்கூடாது, உடலில் இருக்கக்கூடிய எல்லா நீரையும் வடிச்சிரும் அப்படிங்கக்கூடிய மனநிலையும் இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அப்போ சுரக்காயில் நிறைய ரகங்கள் இருக்குது. எவ்வளவு ரகங்கள் இருக்குது அப்படின்னா இதை நம்ம கணக்கிடவே முடியாது. ஆமாம், யாராலையுமே கணக்கிட முடியாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுரக்காய் வந்து இதோடைய மகரந்தம் வந்து ரொம்ப சீக்கிரமாக எளிதாக பரவக்கூடியது. அப்போது ஒரே தாவரம், இதுவும் பூசணி பரங்கி அதே மாதிரி தாவரத்தை கொண்டது தான். ஒரே பூவில் ஆண் பூ தனியாக பெண் பூ தனியாக பூக்கக்கூடியது. ரொம்ப எளிமையாக கிராஸ் பாலினேட், அதாவது மகரந்த சேர்க்கை வந்து இன்னொருதோட கலப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போது இந்த மாதிரி ஒரு சுரக்காய் ரகம் இன்னொரு சுரக்காய் ரகம் கூட ஒரே தருணத்தில் பூக்குது அப்படின்னா இந்த மகரந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் மூலமாக இந்த சுரக்காய்களுடைய தன்மைகள் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா சுரக்காயுமே நீர்ச்சத்து அதிகமாக நிறைஞ்சதாக இருக்கும், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். இதோடைய வண்ணம் வடிவம் இது கொஞ்சம் மாறுபடும், இதோடைய சுவை மாறுபடும். அப்போது எது நல்ல சுவையாக இருக்கும் அப்படின்னா அடர் பச்சையாக இருக்கக்கூடியது சுவையில் ரொம்ப நல்லாவே இருக்கும். வெளிர் பச்சையாக இருக்கக்கூடியதும் நல்லா இருக்கும். ஆனால் அதை விட நீங்கள் ஒப்பிட்டு சாப்பிடும்போது அடர் பச்சையாக இருக்கக்கூடியது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் மூலமாக நமக்கு இந்த தகவல் கிடைச்சது. நம்மளுமே அதை உணர முடியுது, சாப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னா உணர முடியுது. இந்த சுரக்காயில் சாப்பிடக்கூடிய ரகங்கள் நிறைய இருக்குது. அதோடைய சைஸில் கும்ப சொரை சொல்கிறோம், குடுவ சொரை சொல்கிறோம், சிட்டு சொரை சொல்கிறோம், நீல சொரை சொல்கிறோம், அதிலே கும்பத்திலே பெரிய சொரை சொல்கிறோம், அதிலே பார்த்திங்கன்னா மயில் கழுத்து சொரை சொல்கிறோம். இந்த மாதிரி சுரக்காயில் நிறைய ரகங்கள் இருக்குது. அதில் ரொம்ப குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம், நம்ம எல்லாருக்குமே நிறைய நண்பர்களுக்கு இது தெரியாது, நிறைய விவசாயிகளுக்குமே இது தெரியாது, காட்டு சுரக்காய் பேய் சுரக்காயும் கூட இருக்குது. இப்போ இந்த எதெல்லாம் காட்டு சுரக்காய் பேய் சுரக்காய்னா இதெல்லாம் உணவுக்கு ஏற்றது இல்லை. எடிபிள் நான் எடிபிள்னு சொல்லுவோம். எடிபிள் அப்படின்னா நம்ம உணவில் எடுத்துக்கக்கூடியது, நான் எடிபிள் அப்படின்னா இதை நம்ம சாப்பிட முடியாது. என்ன காரணம்னா அதில் கசப்புத்தன்மை இருக்கும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நச்சுத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறதான் கருத்து. இந்த சுரக்காயில் கசப்புத்தன்மை இருக்கக்கூடிய ரகங்களும் இருக்குது. இந்த கசப்புத்தன்மை இருக்கக்கூடிய ரகங்களை சாப்பிடக்கூடிய ரகங்களோட போட்டோம் அப்படின்னா ரெண்டும் கலப்பு ஏற்பட்டு இந்த ரகத்தில் காய்க்கக்கூடிய காய்களும் கசக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கசப்புத்தன்மை எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா மருத்துவத்துக்காக மட்டும் பயன்படுத்துவாங்க. அந்த காலத்தில் சுரக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்ட்டு மருந்துக்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஓடுகளை அரைச்சி, நம்ம ஏற்கனவே காணொலியில் குறிப்பிட்டிருந்தோம், அந்த சுரக்காயோடைய ஓட்டை எடுத்து அரைச்சி அதில் ஏதாவது மருந்து தயாரித்து உணவாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு மருத்துவர் சொன்னார், சித்த மருத்துவர். இப்போ இந்த மாதிரி நிறைய மருத்துவத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கலை பொருளாக பார்க்கப்படுது இந்த சுரக்காயோடைய ஓடுகள். அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அதில் வந்து வடிவங்கள் நிறைய சிற்பங்கள் கொடுக்குறாங்க, நிறைய ஓவியங்கள் வரைகிறாங்க. அப்போ பார்க்கறதுக்கும் அழகாகவும் இருக்கும், கொள்கலனாகவும் பயன்படுத்துகிறாங்க. சில சுரக்காயோட குடுவைகளுக்குள்ள பணங்கள் வச்சா நிறைய பெருகும் அப்படிங்கக்கூடிய நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. எந்த நம்பிக்கை இருந்தாலும் சுரக்காய் ஒரு முக்கியமான தாவரம் தான், நம்ம பயிரிடப்பட வேண்டிய தாவரம் தான். இதுக்கான சரியான பட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரக்காய்க்கான சரியான பட்டம் ஆடியிலேருந்து கார்த்திகை. நீங்கள் கார்த்திகையில் தாராளமாக நடவு செய்யலாம், ஆடியிலையும் நடவு செய்யலாம். இப்போ கார்த்திகையில் நடவு செய்கிற சுரக்காய்கள் உங்களுக்கு நல்லா வளர்ந்து, அதாவது அறுபது நாட்கள் நல்லா வளர்ந்து அதுக்கு மேலே பூக்கள் எடுத்து அதுக்கு மேலே காய்கள் எடுக்கும். காய்கள் எடுக்க எடுக்க நீங்கள் பறிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நெற்றுகள் தேவை அப்படின்னா ஏதாவது ஒரு செடியில் ஒரு காயோ ரெண்டு காயோ நல்லா தேர்ச்சியாக இருக்கக்கூடியதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது நெற்றுகளாக மாறிடும். நெற்றுகளாக மாறினதுக்கப்புறம் குடுவையுடைய அந்த காயோடைய காம்பு பகுதி காஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை நம்ம கட் பண்ணணும். இப்போ நம்ம ஆடியில் போட்டோம்னா காய் பறிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா மண்ணில் இருக்கும்போது மண்ணுக்கும் அந்த காய்க்கும் ஏற்படக்கூடிய கான்டாக்ட், அப்போ நுண்ணுயிர் என்ன பண்ணணும்னா அந்த சுரக்காயை சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்போ நேர்த்தியான நெத்துகளை எடுக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். அப்போ மண்ணில் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதே இந்த கார்த்திகை, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மூன்று மாதங்களில் நடக்கூடிய சுரக்காயில் நீங்கள் நேர்த்தியான விதைகள் எடுக்க முடியும். நீங்கள் ஐப்பசியில் நட்டிங்கன்னா கார்த்திகை மார்கழி வரைக்கும் வளரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல காய்கள் எடுக்கும். அந்த காய்கள் அப்போ மழை அதிகமாக இருக்காது, அதனால் விதைகளை நல்லா சேகரிக்க முடியும். அப்போ விதை சேகரிக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த பட்டம், அதிக உற்பத்தி எடுக்கிறதுக்கு நல்ல சிறந்த பட்டம். காற்றில் நல்ல ஈரப்பதம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நல்ல வளர்ச்சி இருக்கும். எந்த அளவுக்கு தாவர வளர்ச்சி பிரமாதமாக இருக்கோ, எந்த அளவுக்கு கொடி நல்லா ஓடுதோ, ஏற்கனவே ஒரு காணொலியில் போட்டிருந்தோம் நூறு அடி வரைக்கும் ஒரு கொடி ஓடி இருந்துச்சு. எண்பதுலேருந்து நூறு அடிக்கு ஒரு சொரக்கா கொடி ஒரு இடத்துல தான் வேர் இருக்குது, பார்த்தீங்கன்னா நூறு அடி அகலத்துக்கு படர்ந்து ஓடி இருந்துச்சு. அந்த மாதிரி இடைவெளியில் நம்ம வீட்டிற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடங்களில் போட்டால் கூட போதும். சுரக்காயை பொறுத்த வரைக்கும் பெரிய கவனிப்பு, பெரிய இடுபொருட்கள், பெரிய நோய் பிரச்சனைங்கிறதே கிடையாது. விதைகளை போட்டால் இயல்பாக வளரக்கூடியது, நல்லா காய்க்கக்கூடியது, நல்லா வளரக்கூடியது, நம்ம உணவுக்கு எடுத்துக்கக்கூடியது.
நமக்கு எந்த ரகம் வேணும் அப்படின்னாலும் நம்ம தேர்ந்தெடுத்து போட்டுக்கலாம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நண்பர் ஒருத்தர் நம்ம அரியலூரில் சிட்டு சுரக்காயோட விதைகள் கொடுத்துருந்தோம் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி. அவர் போட்டு அவர் ஒரு மரத்தில் ஏற்றி விட்டுருந்தார். இந்த சுரக்காய்க்கு பந்தல் போடணுமா அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒட்டு ரகங்கள் இருக்குது மக்கள் கவனத்துக்கு. அப்போ ஒட்டு ரகங்களை தவிர்த்து நாட்டு ரகங்களே நிறைய ரகங்கள் இருக்குது. அதுவே சாப்பிட்றதுக்கு உகந்தது நிறைய இருக்குது. அதை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம்னாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த நாட்டு ரகங்களில் பார்த்திங்கன்னா நிறைய ரகம் இருக்குது. அந்த ரகங்கள் எல்லாமே நம்ம இப்போ உங்களுக்கு காமிக்கிறோம். அதுக்கடுத்து இந்த மகுடி சுரக்காயை பற்றியும் பார்ப்போம். இப்போ நண்பர் வாங்கின சிட்டு சுரக்காய் வந்து ஒரு இடத்துல நட்டு ஒரே ஒரு கொடியை மரத்தில் ஏற்றி விட்டுருந்தாரு. அந்த மரத்தில் ஏறி கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு காய் ஒரே செடியில் பறிச்சார். அப்போ அந்த மரம் பூரா அந்த தாவரம் ஆக்கிரமிச்சு சூரிய ஒளி அறுவடை பண்ணி நிறைய காய், நிறைய குடுவை காயாகவும் அறுவடை பண்ணியிருக்காரு, குருவையாகவும் அறுவடை பண்ண அவரே ஃபோன் பண்ணி சொன்னார் அந்த தகவலை. இன்றைக்கும் அவருடைய அவர்கிட்ட கேட்டோம்னா அதை சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுலேருந்து விதை எடுத்து போடுற விதைகளும் அந்த அளவுக்கு காய்ச்சிட்டு இருக்கு அப்படிம்பாரு. இப்போ நம்மளுமே நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா காய் நிறைய பறிக்கிறோம் அந்த சிட்டு சுரக்காயில். அப்போ அந்த சிட்டு சுரக்காய் வந்து நல்ல காய்ப்பு தன்மை இருக்குது. சில சுரக்காய்கள் மற்ற பட்டம், அதாவது நீங்கள் தை மாதமோ மாசி மாதமோ நடவு செஞ்சால் கூட காய்க்கும். ஆனால் காய்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ அதிகமான உற்பத்தி, அதிகமான அறுவடை எப்போ கிடைக்கும் அப்படின்னா இந்த கார்த்திகையில் நடவு செய்கிறது தான். இப்போ இது சரியான பட்டம். உங்கள் பகுதிகளில் இப்போ அதிகமாக மழை பெய்யுது அப்படின்னா இந்த மழை விட்டோன்னே எப்போ வெயில் துவங்குதோ யோசிக்காமல் நீங்கள் சுரக்காய்களை பயிர் செய்யலாம். எந்த இடம் இருந்தாலும் இருக்கிற இடங்களில் பயிர் செஞ்சுக்கலாம். படர்ந்து நல்லா காய்க்கக்கூடிய சூழலில் தான் சுரக்காய் வளரக்கூடிய தாவரமாக இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு பத்து ரகம் கிட்ட சுரக்காய்கள் இருக்குது. அது இப்போ நடவு செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அதில் இந்த ரகம் சொன்னோம் இல்லைங்களா, இது வந்து வரி சொரை. சுரக்காயில் வரி, பரங்கிக்காயில் வரி வரும், நம்ம பார்த்துருப்போம். இது வந்து சுரக்காயில் வரி வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே அடர் பச்சையாக இருக்குது, இந்த இடம்லாம் வரி. இப்போ இது பிஞ்சு, இந்த காய் வந்து பிஞ்சுங்கிறதுனால அந்த வரி நமக்கு நல்லா தெரியல. முத்துன காய் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே அதோடைய வரிகள் தெரியும், நல்லா வரியா வரியாக தெரியும். மற்ற சுரக்காய் விதைக்கும் இந்த வரி சுரக்காயோடைய விதைக்கும் வேறுபாடு இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு சுரக்காய் விதையை உடச்சி உள்ளே இருக்கக்கூடிய பருப்பை எடுத்து பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த வரி சுரக்காயோட விதையே அப்படி தான் இருக்கும். சுரக்காய் குடும்பத்தை சேர்ந்தது. இதோடைய இலை பார்த்தீங்கன்னா சுரக்காய் மாதிரியே தான் இருக்கும். இதோடைய பூ பார்த்தீங்கன்னா சுரக்காய் மாதிரியே தான் பூ பூக்கும். பிஞ்சு எல்லாமே சுரக்காய் தான். அதை அரிஞ்சு சாப்பிட்டோம், சுவை எல்லாமே சுரக்காய் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதோடைய விதை பார்த்தீங்கன்னா சுரக்காயிலேருந்து மாறுபட்டு இதோடைய விதை வலுவழுப்பு தன்மையோட ரொம்ப கூர்மையாக, மேல் பக்கம் கூர்மையாக, சுரக்காய் விதையோட உள்ள பருப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதை நம்ம தாராளமாக இந்த பட்டத்தில் நடவு செய்யலாம். இது நம்ம எப்போ நடவு செஞ்சதுன்னா ஆடியில் நடவு செஞ்சது. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி நாலு மாதங்களில் இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இதில் நெற்றுகளும் இருக்குது, காய்ச்சிட்டு இருக்குது. இது அப்படியே விட்டுட்டோம்னா கூட படர்ந்து இன்னும் காய்கள் காய்க்க தான் செய்யும். ஆனால் இப்போ இது கம்மியாக காய்ச்சிருக்கு. இதே இந்த பட்டத்தில் இன்னுக்கப்புறம் நடவு செய்கிறது பார்த்திங்கன்னா அதிகமாக பூ எடுத்து அதிகமாக காய் எடுக்கும். அதுக்கப்புறம் சுரக்காயில் நிறைய ரகங்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம வந்து என்னென்ன ரகம் அப்படின்னு பார்க்கலாம். அதோடைய கிராஸ் பாலினேஷன்னால நிறைய மாறும். குண்டு சுரக்காய், பானை சுரக்காய், சட்டி சுரக்காய், கிண்ணார சுரக்காய், மயில் கழுத்து சுரக்காய், இந்த மாதிரி நீளம் சுர அஞ்சு அடிக்கு நீளமாக இருக்கக்கூடிய சுரக்காயெல்லாம் இருக்குது. இருபத்தி ஒரு கிலோ இருபது கிலோவுக்கு பெருசாக வரக்கூடிய கும்ப சுரை இருக்குது, பானை சுரக்காய் இருக்குது. இது எல்லாமே சுரக்காய்க்கு அடங்கக்கூடியது தான். அப்போ இந்த சுரக்காயை தொடர்ச்சியாக நம்ம உணவில் எடுத்துக்குவோம். இதில் தான் இப்போ பெரிய சிக்கல் என்னென்னா, நிறைய சித்த மருத்துவர்களாக இருக்கலாம், அதுவும் குறிப்பாக இந்த ஒரு ஒரு வாரமாக, ஒரு வாரம்னு கூட இல்லை, ஒரு மூணு நாலு நாளாக நிறைய நண்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு மேலே கரெக்டாக இந்த நாலஞ்சு நாள்களுக்குள்ளே எனக்கு தகவல் அனுப்புகிறாங்க. எல்லாம் வேறு வேறு மாவட்டம், வேறு வேறு பகுதியிலேருந்து அனுப்புகிறாங்க. என்னென்னா, இந்த நம்ம ஏற்கனவே ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, மகுடி சுரக்காய். இந்த மகுடி சுரக்காய் விதை கிடைக்குமா, இந்த மகுடி சுரக்காய் விதை இருந்தால் கொடுங்க அப்படிங்கிறாங்க. மகுடி சுரக்கான்னு நான் ஒரு சுரக்காய் எங்கேயும் பார்த்ததில்லை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன், காணொலி பார்த்துருக்கேன், புகைப்படம் பார்த்துருக்கேன். இந்த புகைப்படத்தில் பார்த்தோன்னா அதை ஏதோ எடிட் பண்ண மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அதோடைய சரி, இது ஒருவேளை எடிட் தான் பண்ணியிருப்பாங்க போல். இந்த சுரக்காயோடைய ரெண்டு பக்கமும் குண்டாக இருக்கும், அதோடைய ரெண்டு பக்கமும் நீட்டிகிட்டு இருக்கும். அதுதான் மகுடி சுரக்காய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பாம்புக்கெல்லாம் வந்து மகுடி வச்சு ஊதுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்போ நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, இது மாதிரி உண்மையிலேயே ஒரு சுரக்காய் இருக்கான்னு எனக்கு தெரியல, மேபி இருக்கலாம். இப்போ நம்ம கிட்ட இருக்கா? நான் இது வரைக்கும் நிறைய எக்ஸிபிஷனுக்கு போயிருக்கிறோம், நிறைய விதை திருவிழாக்களில் பங்கேற்கிறோம், நிறைய இடங்கள்ல சுரக்காய்க்கு நிறைய சேகரிக்கிறவங்கள பார்த்துருக்கோம். சுரக்காய் மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானாவில் லல்லுபாய் இருக்காரு, அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது ரக சுரக்காய் இருக்குது. ஆனால் இப்படி வந்து நம்ம ரெண்டு சைடும் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ரகம் இல்லை. ஒருவேளை இருந்திருக்கலாம், அதனால் க காட்டு ரகம் கசக்கும் அப்படிங்கிறாங்க. பேய் சுரையில் வரக்கூடிய ஒரு ரகம், மருந்து தயாரிக்கிறதுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் பார்த்ததில்லை. இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் ஒரு காணொலி கூட அமைச்சிருந்தார். அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காய்ச்சிருக்கு, நிறைய காய் இருக்குது, அஞ்சு காய் ஆறு காய்க்கு மேலே இருக்குது. ஒருவேளை அதுவும் எடிட்டா என்னன்னு நம்மளால் அதை கண்டுபிடிக்க முடியல. நிறைய பேர் புகைப்படம் அமைச்சும் கேட்குறாங்க. உறுதியாக சொல்லணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சுரக்காயை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஒருவேளை பார்த்தேன் அப்படின்னா அதை நான் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். இப்போ நம்ம கிட்ட ஒரு சுரக்காய் இருக்குது. அந்த சுரக்காய் பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் குண்டாக இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும். கிட்டத்தட்ட அதுவும் வந்து அதில் ரெண்டு ரகம் இருக்குது, கசக்கிற ரகமும் இருக்குது, நம்ம சாப்பிடக்கூடிய எடிபிள் ரகமும் இருக்குது. இப்போ நான் அந்த சுரக்காய் மனிதன் சொன்னோம் இல்லையா, லல்லு, அவர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து நடவு செஞ்சது தான் இந்த ரகம். கிட்டத்தட்ட நல்லா ஒரு ஒன்றரை அடி அளவுக்கும் ஒரு அடி அளவுக்கு நீளமாக இருக்குது, மேலே கீழே பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்குது. இது வந்து கசக்காது, எடிபிள் ரகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தாயகத்தில் சரியாக ஆடி ஆடியிலிருந்து ஆவணி அந்த காலகட்டத்தில் நடவு செஞ்சோம். இப்போ படர்ந்து ரெண்டு காய்கள் காய்ச்சிருக்கு. அந்த காய்களை கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் இப்போ காமிக்கிறேன். அந்த காய்கள் வந்து கசக்குதா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். இதை நம்ம விதையிலேயே அந்த காய் கசக்குதா இல்லையான்னு நம்ம டெஸ்ட் பண்ண முடியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விதையை கடித்து அந்த பருப்பை வந்து சுவைச்சு பார்த்தோம் அப்படின்னா கசப்பு தன்மை இருக்குன்னா அந்த காயே கசக்கும். அந்த பருப்பு தன் பருப்பு வந்து கசக்கலை அப்படின்னா அந்த காய் கசக்காது அப்படிங்கிறாங்க. அந்த காயையும் நம்ம கடிச்சு பார்க்கலாம். இதை சமைச்சு நம்ம அந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணுறதை இப்படியும் நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். அப்போ அந்த மாதிரி நம்ம அந்த காயையும் சோதிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த காணொலிகளில் தகவல் சொல்கிறேன். அப்போ இந்த மகுடி சுரக்காய்ங்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. நீங்கள் உண்மையிலேயே அந்த மகுடி சுரக்காயை பார்த்துருந்தீங்க அப்படின்னா தவறாமல் அதோடைய ஃபோட்டோவையோ இல்லை பதிவையோ இந்த கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அப்படி ஒரு ரகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்குவோம், எல்லாருக்கும் தெரியப்படுத்திக்குவோம். நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய சுரக்காய் ரகங்கள் இந்த மாதிரியான சுரக்காய் ரகங்கள் தான். இதோடைய விதைகளை தொடர்ச்சியாக சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நேர்த்தியான சுரக்காய் விதையை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா அதையும் தெரிஞ்சுக்கோங்க. எல்லா சுரக்காய் விதையும் நேர்த்தியாக இருக்கிறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடச்சிங்கன்னா உடையக்கூடாது. அதாவது ரொம்ப கடினமாக உடச்சோன்னா உடையும். ஆனால் ரெண்டு கையை வச்சோ இல்லை ஒரு கையை வச்சோ அழுத்தணும்னா ரொம்ப கடினமாக இருக்கும். அப்படி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அந்த விதையில் பருப்பு பெருசாக இருக்குன்னு அர்த்தம். சரியாக தேர்ச்சி இல்லாமல் சிலர் காம்பு காயறதுக்கு முன்னாடி நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி விதைகள் என்ன பண்ணுன்னா உள்ள விதை சோடையாக இருக்கும். சில இதில் வெயிலின் தாக்கம் காரணமாக வெயில் காலங்கள் வெயில் அதிகமாக அடிக்கும் போது என்ன ஆகும்னா சுரக்காயோடைய முனைப்பகுதி வந்து சோடையாயிரும். அப்படி சோடையாயிருச்சுன்னா நெற்று நெற்றாக இருக்காது. அப்போது ஓடு எந்த சுரக்காயில் ஓடு காஞ்சதுக்கு அப்புறம் ஓடுத்தன்மை ரொம்ப கடினமாக இருக்கோ அந்த சுரக்காயில் உள்ள இருக்கக்கூடிய விதைகள் ரொம்ப கடினமாக இருக்கும். அதை நீங்கள் எடுத்து நடவு செய்யலாம். இந்த சுரக்காயுடைய விதையை நாங்கள் ஒரு ஆய்வு பண்ணோம். என்ன அப்படின்னா ஒரு முயற்சி. இந்த சுரக்காயுடைய விதையை சுரக்காயிலே வச்சுருந்தா எவ்வளோ நாள் வச்சிருக்க முடியுது அப்படின்னு பார்த்தா ஒரு வருஷம் தான். ஒரு வருஷத்தில் தாண்டி அந்த சுரக்காக்குள்ளே அந்த விதை இருந்தாலும் அதுக்குள்ளே பூச்சிகள் எறும்புகள் உள்ளே போய் அதுக்குள்ளே புழுக்கள் எல்லாம் உருவாகி அந்த விதைகளை உண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போ ஒரு வருடம் ஒரு வருடம் வரைக்கும் சுரக்காயில் அந்த விதையை பாதுகாக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து அந்த விதையை சுத்தம் பண்ணி அதில் இருக்கக்கூடிய பிஞ்சு விதை, இம்மெச்சூர் சீட்ஸ் எல்லாமே நம்ம அப்புறப்படுத்திட்டு நேர்த்தியான விதைகளை மட்டும் நல்லா புடச்சி தேர்ந்தெடுத்து கண்ணாடி பாட்டில்களில் போட்டு சேகரிச்சோன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு ஒரு வருஷம் சேகரிக்க முடியும். ரொம்ப எளிமையாக நடவு செய்ய முடியும். ஒரு குழி எடுத்து அந்த குழியில் எருவு போட்டு அந்த குழி எவ்வளோ ஆகும்னா ஒன்றுக்கு ஒன்று எடுத்தால் கூட போதும். அதில் ஃபுல்லாக எருவு போட்டு மக்கிய தொழு உரங்களை போட்டுட்டு அதுக்கு மேலே மண் போட்டுட்டு வேப்ப புண்ணாக்கு போட்டுட்டோம்னா நோய் தொந்தரவு எதுவும் இருக்காது. அதில் மூன்று விதைகள்லேருந்து நான்கு விதைகள் நடவு செஞ்சோம் அப்படின்னா நல்லா வளரும். நீளமாக இருக்கக்கூடிய சுரக்காய்களை நம்ம மரங்கள் மேலே ஏற்றி விட்டோம் அப்படின்னா நல்ல நீளம் கிடைக்கும். ஆள் உயர சுரையெல்லாம் இருக்குது, அஞ்சடியை தாண்டி ஆள் உயர சுரை இருக்குது, அஞ்சு அடிக்கு இருக்குது, மூணு அடிக்கு இருக்குது. அப்போ இந்த மாதிரியான நீளமாக காய்க்கக்கூடிய சுரக்காய்களை பொதுவாக சுரக்காய் வந்து ஒரு கிரீப்பர் தான், கொடி தாவரம் தான், எதை வேணாலும் பற்றி ஏறும். அப்போ பற்றி ஏற்றி விட்டாலும் நல்லது தான். இந்த குண்டாக இருக்கக்கூடிய சுரக்காய்களையும் ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய சுரக்காய்களையும் தரையில் போடுறதும் நல்லது தான். ஏன்னா ஓவர் வெயிட்டாக இருக்கும்போது மரங்கள்லேருந்து இருந்தாலும் அது உடஞ்சி அருந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம தரையில் போட்டாலே போதும். இந்த சின்னதாக இருக்கிறதையும் அந்த நீளமாக இருக்கக்கூடியதை மட்டும் கொடியை வந்து மரப்பயிர்களில் ஏற்றி விட்டால் கூட ரொம்ப நல்லாவே வளரும். இந்த சுரக்காயில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு சுரக்காய் விதை வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக தகவல் தெரிஞ்சுக்கலாம். சுரக்காய் விதைகள் தேவை அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இந்த தகவல்களும் கருத்துக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா இந்த காணொலியை விவசாய நண்பர்களுக்கும் விவசாயம் சார்ந்த நண்பர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்க. நன்றி. அடுத்தடுத்த காணொலிகளில் சந்திப்போம்.